ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நாம் பார்க்க போவது, margali மாதம் முடிவதற்குள் பூஜை அறையில் இந்த ஒரு பொருளை வைத்து ஒரு நாளாவது பூஜை செய்வது வீட்டிற்கு கோடி நன்மைகளை கொடுக்கும். அது என்ன பூஜை அப்படிங்கிறத பற்றி தான் இந்த இன்றைய பதிவு. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். margali மாதம் ஒரே ஒரு நாள் வீட்டில் பூஜை செஞ்சாலே கோடி நன்மையை நம்மால் பெற முடியும் அப்படின்னா, தினம் தினம் இந்த பூஜையை வீட்டில் செஞ்சால் நமக்கு வரக்கூடிய அபரிமிதமான பலனை வந்து நம்மால் வார்த்தையால் வந்து நிச்சயமாக சொல்ல முடியாது. margali மாதத்தில் நம்முடைய வீட்டில் நம் வீட்டு பூஜை அறையில் கட்டாயம் வைத்து வழிபட வேண்டிய ஒரு பொருள் என்ன என்பதை பற்றிய ஆன்மீக ரீதியான தகவலை பற்றி தான் நம்ம வந்து இந்த இன்றைய பதிவில் நம்ம பார்க்கிறோம். இந்த margali மாதம் முடிவதற்குள் செய்ய வேண்டிய சில விஷயங்களை பற்றியும் தான் நாம் இன்றைய பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க, முடியாதவங்க ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு முறை செஞ்சால் கூட போதும். நிச்சயமாக அதற்குண்டான பலனை அந்த பகவான் உங்கள் கையில் கொடுத்து விடுவான். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. முதல்ல பூஜை அறையில் முக்கியமாக வச்சு வழிபட வேண்டிய அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அந்த ஒரு பொருள் பார்த்திங்கன்னா வேற எதுவுமே இல்லைங்க, புனிதமான thulsi தாங்க. பெருமாளுக்கு உகந்த மகாலட்சுமிக்கு உகந்த இந்த thulsi இலையால் உங்கள் பூஜை அறையை அலங்காரம் செய்து பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் thulsi இலைகளை நம்ம வந்து சமர்ப்பணம் செஞ்சு ஒரு சிறிய பஞ்ச பாத்திரத்திலோ அல்லது பித்தளை சொம்பிலோ தண்ணீரை வச்சு அதில் பச்சை கற்பூரத்தையும் நொறுக்கி போட்டு thulsi இலைகளை போட்டு வில்வ இலைகளை போட்டும் அதை சுவாமி படத்துக்கு முன்னால் வச்சு நீங்கள் தீபம் ஏற்றிட்டு உங்களுடைய பிரார்த்தனையை மனசார நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. margali மாதம் அப்படிங்கிறதால பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் மிகச்சிறந்த பலனை நம்ம எதிர்பார்க்கலாங்க. தினமும் பண்ண முடியாதவங்க margali மாதம் முப்பது நாளும் இந்த பூஜையை என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க மாதத்தில் வர வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையிலையாவது இதை செய்யலாங்க. அதுவுமே என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க margali மாதம் முடியறதுக்குள்ள உங்கள் கைகளால் பெருமாளுக்கு ஒரு நாளாவது thulsi மாலையை வாங்கி போடுங்கள். மகாலட்சுமி தேவிக்கு thulsi மாலையை சமர்ப்பணம் செய்யுங்க. இது நமக்கு கோடி புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்குங்க. நம்பிக்கை உள்ளவர்கள் செய்து பலனடையுங்க. அடுத்தபடியாக இந்த margali மாதம் முடியறதுக்குள்ள நாம் செய்ய வேண்டிய வேலை ஒன்று உள்ளது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். புண்ணியத்தை தேடிக்கொள்வதற்காக நாம் செய்த பாவங்களை கழித்து கொள்வதற்காகவும் அப்படின்னு வச்சுக்கலாம் இதை. margali மாதம் அப்படின்னாலே குளிர்காலம் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த குளிர்காலத்தில் நம்ம வண்டியில் போகும்போதெல்லாம் பார்க்கலாம், குளிரில் வாழக்கூடிய ஏழை மக்கள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க. அதாவது போத்திக்கிறதுக்கு போர்வை கூட இல்லாமல் இன்றைக்குமே நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க.
உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடிய முதியவர்கள், ஊனமுற்றவர்கள் யாராவது இந்த மாதிரி பிரச்சனையில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு குளிருக்கு அடக்கமாக கம்பளி போர்வையை வாங்கி நீங்கள் தானமாக தரலாம். இல்லைன்னா படுத்துக்கிறதுக்கு பாய், பெட்ஷீட்டு, ஸ்வெட்டர் இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் வாங்கி தரலாம். நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குளிரில் நடுங்கும் மக்களுக்கு, குறிப்பாக குழந்தைகளுக்கு தானம் கொடுப்பது வந்து நமக்கு வந்து புண்ணியத்தை சேர்க்குங்க. உங்களால் முடிந்த அளவு உங்களுடைய மனதார நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு செய்கிறது வந்து இறைவனுக்கே செய்கிற தொண்டாக சொல்லப்பட்டுள்ளது. அதனால் நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்ற கருத்தோடு இன்றைய பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.